இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நம்ம பார்க்க போற கதை ரொம்பவே சுவாரஸ்யமா அழகா இருக்குங்க கேட்கறதுக்கு. இந்த கதையோட நடுவுல ஒரு அழகான ட்விஸ்ட் ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு. நிச்சயமா அந்த கதை உங்களுக்கு பிடிக்குங்க. இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போலாம். இரவு 9 மணி. மொட்டை மாடி திண்ணையில் எதிரும் புதிருமாக அமர்ந்து கொண்டிருந்தனர் அகிலாவும் ராஜுவும். மொட்டை மாடிக்கு வா, முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னீங்க, இப்போ வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருந்தா என்ன அர்த்தம் என்று நீண்ட நேரம் நிலவிய மௌனத்தை கலைத்தாள் மனைவி அகிலா. அகிலா, எங்க வீட்டுல இருக்கிறவங்கள பத்தி நீ என்ன நினைக்கிற என்று கேட்டான். திடீரென்று கணவன் இப்படி கேட்டதும் அகிலாவிற்கு ஒன்றும் புரியவில்லை. திருத்திருவென்று விழித்தாள். பிறகு, எதற்கு இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க என்றாள். இல்ல, நீ எங்க வீட்டுல காலடி எடுத்து வச்சு 2 மாசம் ஆகுது. இந்த 2 மாசத்துல எங்க வீட்டை பத்தி நீ என்ன புரிஞ்சுக்கிட்ட? உன் மனசை திறந்து சொல்லு என்று கேட்டான். சிறிது நேரம் குறுகுருவென்று ராஜுவை பார்த்தவள், சொல்லட்டுமா என்றாள். முதலில் உங்களை பற்றி சொல்கிறேன். நீங்கள் நல்லவர், என் மேல் உயிரையே வைத்திருப்பவர். அடுத்தது உங்கள் தந்தையும் மிக மிக நல்லவர். சிடுமூஞ்சி இல்லை, சிரிச்ச முகம். பெற்ற பெண்ணை போல் என்கிட்ட பாசமும் அன்பும் கலந்து பழகுகிறார். அதற்கு மேல் உங்க அம்மா மாமியார் என்கிற கர்வம் கொண்ட ஆதிக்கம் கொஞ்சம் கூட கிடையாது. என் அம்மாவை காட்டிலும் பல மடங்கு பாசத்தை கொட்டுகிறார். இதுவரை என்னை எந்த வேலையும் செய்ய விடவில்லை. காலை காஃபி போடுவது முதல் இரவு சமையலறையை அலம்புவது வரை எல்லா வேலைகளையும் ஒரே ஆளாக இழுத்து போட்டு கொண்டு செய்கிறார். கேட்டால் கொஞ்ச நாள் லைஃபை என்ஜாய் பண்ணு என்கிறார். இந்த மாதிரி ஒரு மாமியார் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணுங்க. ஸோ நல்ல குடும்பத்தில் நான் வாக்கப்பட்டது என்னோட அதிர்ஷ்டம். அந்த ஆண்டவனுக்குத்தான் நான் நன்றி சொல்ல வேண்டும் என்றாள் அகிலா. மனைவி நெகிழ்ச்சியுடன் இவ்வாறு கூறியதை பெருமையுடன் கேட்டுக்கொண்டிருந்தான் ராஜு. உண்மையில் ராஜுவின் அம்மா ராஜுவுக்கு 5 வயது இருக்கும் பொழுது விஷக்காய்ச்சலால் இறந்து போனாள். தன்னை பெற்ற தாய் இறந்து போனது ராஜுவுக்கு அந்த வயதிலேயே புரிந்தது. அதனால் துக்கம் பீறிட்டு அழுதான் ராஜு. தன்னையும் கட்டுப்படுத்தி கொண்டு தன் மகனையும் தேற்ற மிகவும் கஷ்டப்பட்டார் ராஜுவின் தந்தை. இது மட்டுமல்ல, ராஜுவை வளர்ப்பதில் பெரும்பாடாய் இருந்தது. சில மாதங்கள் கழித்து வேறு ஒருவளை மணம் புரிந்தார். சித்தி சாந்தமாகவும் அன்பும் பாசமும் பொழிபவளாகவும் இருப்பது கண்டு மகிழ்ச்சியுற்றான் ராஜு. ஆக சித்தி எல்லா விஷயத்திலும் பெற்ற அம்மாவை போல் இருப்பதால் ராஜு அம்மா என்றே சித்தியை அழைக்க ஆரம்பித்தான். தான் பெறாமலே தன்னை ராஜு அம்மா என்று அழைப்பது சித்தியின் மனதை நெகிழ்ச்சியடைய செய்தது. வழக்கமாக சில வீடுகளில் மாமியார்களின் ஆளுமையால் மருமகள்கள் பெரும் சிரமப்படுவது உண்டு. ஆனால் இங்கு உள்ள மாற்றாந்தாய் அப்படி நடந்து கொள்ளவில்லை. ஒரு நல்ல முன்னுதாரணமாக இருப்பது கண்டு ராஜுவுக்கு திருப்தி கலந்த சந்தோஷத்தை தந்தது. 2 பேரும் ராத்திரி பணியில எதுக்கு இப்படி உட்கார்ந்துருக்கீங்க இந்த பனி உடம்புக்கு ஆகாது, சீக்கிரம் கீழே இறங்குங்க என்று அப்போது மாடிக்கு வந்த சித்தி கூறினாள். ராஜு, அம்மா சும்மா காத்து வாங்கதாம்மா வந்தோம், இறங்க வேண்டியதுதான், நீங்க போங்க, பின்னாடியே வரோம் என்று ராஜு மனைவி அகிலாவுடன் தன் சித்தியை பின்தொடர்ந்தான். சித்தியாக வந்தவள் வேறு யாரும் இல்லை, ராஜுவின் தந்தை ராமநாதனின் முன்னாள் காதலி ராகினிதான். ராகினிக்கு அப்பா சுந்தரம் மட்டுமே, அம்மா கிடையாது. படிப்பு முடிந்த சில நாட்களில் ராகினிக்கு திருமணம் செய்ய முயற்சி எடுத்தார் சுந்தரம். இதை அறிந்த ராகினி திடுக்கிட்டாள். தான் ராமநாதனை உயிருக்குயிராக நேசிப்பதால் அவருக்கே தன்னை கட்டி வைக்கும்படி மன்றாடினாள். காதல் கத்திரிக்காய் இதிலெல்லாம் தனக்கு துளி கூட நாட்டமில்லை. அதனால் ஜாதகம் பார்த்து முடிவாகும் வரனைத்தான் மகள் கட்டிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார் சுந்தரம். அதையே கண்டிப்புடன் ராகினியிடம் கூறினார். ராகினி எவ்வளவோ மறுத்தாள். கல்யாணம் என்று ஒன்று நடந்தால் அது தன் காதலன் ராமநாதனோடு மட்டும்தான், மற்ற யாருக்கும் நான் கழுத்தை நீட்ட மாட்டேன் என்று உறுதியாக இருந்தாள். அதனால் ராகினி வெளியே செல்ல தடை விதிக்கப்பட்டது. நாட்கள் உருண்டோடியது. நாள் கணக்கில் ராகினியின் தொடர்பு இல்லாது போகவே தத்தளித்தார் ராமநாதன். பொறுமை இழந்தார். கடைசியில் தன் அத்தை பெண் கல்யாணியை திருமணம் செய்து கொண்டார். அடுத்த வருடமே ராஜு பிறந்தான். ஆனால் மொத்தமாக 5 வருடமே கல்யாணி உயிரோடு இருந்தாள். இதனிடையே ராகினியின் தந்தை நோயில் படுத்து கண்மூடினார். இப்பொழுது ராகினி அனாதையானாள். கல்யாணி இறந்து போய் சில நாள் கழித்து ராமநாதனை தொடர்பு கொண்டு பேசினாள் ராகினி. அவள் குரல் கேட்டதும் கண்ணீர் விட்டார் ராமநாதன். இத்தனை வருடங்கள் அவள் குரல் கேட்காததின் ஏக்கம் நிறையவே இருந்தது ராமநாதனுக்கு. ஏறக்குறைய ராகினிக்கும் இதே நிலைமைதான். பிறகு ஒரு நாள் இருவரும் சந்தித்து கொண்டனர். அப்போது தனக்கு ஏற்பட்டிருக்கும் கஷ்டங்களை கண்ணீருடன் சொன்னாள் ராகினி. இதை கேட்ட ராமநாதனுக்கு மனது வலித்தது. ராகினி, நீ இதுவரைக்கும் கல்யாணமே செய்து கொள்ளாதது உன் மன உறுதியை காட்டுது. நானும் மனைவியை இழந்தவன், எனக்கு ஒரு பிள்ளை இருக்கான் வந்து என்று அதற்கு மேல் வார்த்தைகள் வராமல் தவித்தார். கூச்சம் கலந்த தயக்கத்துடன் தலை கவிழ்ந்தார் ராமநாதன். அவர் என்ன சொல்ல துடிக்கிறார் என்பதை ராகினி புரிந்து கொண்டாள். புன்னகையுடன் அவரின் வலது உள்ளங்கையை பற்றி மென்மையாக அழுத்தினாள். அந்த அழுத்தம் உணர்த்திய ராகினியின் எண்ண ஓட்டம் ராமநாதனுக்கு புரிந்தது. மனதில் ஒரே மகிழ்ச்சி. நேரம் போவது தெரியாமல் இருவரும் மனம் விட்டு பேசிக் கொண்டிருந்தனர். அதன் பிறகு நல்ல நாள் பார்த்து ராகினியை இரண்டாம் தரமாக ஏற்றுக்கொண்டார் ராமநாதன். ராகினி தனிமையில் சொன்ன வார்த்தைகள் ராமநாதனை சிலிர்க்க வைத்தன. காரணம், அந்த விஷயங்களையே தன் மனதிலும் வைத்திருந்தார் ராமநாதன். இதோ பாருங்க, நம்ம மகன் ராஜுவை நன்றாக வளர்த்து அவனை கரை சேர்க்க வேண்டும். இது ஒன்றே நம் குறிக்கோள். நமக்கென்று குழந்தை பிறந்தால் அது ராஜு மேல் நாம் வைத்திருக்கும் பாசத்தையும் அன்பையும் முறித்துவிடும். அதனால் நான் யோசித்து பார்த்தேன், முடிவெடுத்தேன். நாம் மனதோடு மட்டுமே இணைந்தால் போதும், உடல் அளவில் இல்லை. உங்களுக்கும் இது சம்மதம் தானே என்று கேட்டாள். புன்முறுவலுடன் கேட்ட ராகினியை பார்த்து இரு கரம் குவித்து வணங்கினார். மகிழ்ச்சியுடன் அருகில் வந்த ராகினி அவர் கைகளை பற்றி கீழிறக்கினாள். அன்று முதல் இன்று வரை இருவரும் அப்படியே இருக்கின்றனர். அசைக்க முடியாத மனோபலமும் கட்டுப்பாடும் அவர்களுக்குள் இருக்கின்றன.
சில பேர் தான் பெத்த பிள்ளைகளை கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம நடு ரோட்ல விட்டுட்டு போறாங்க. இந்த மாதிரி விஷயங்களை நிறைய செய்தி சேனல்களை எல்லாம் கேட்டிருப்போம், செய்தித்தாளில் படிச்சிருப்போம் இல்லையா? ஆனா ராகினி தான் பெறாத பிள்ளை ராஜுவை கண்ணும் கருத்துமா பெத்த பிள்ளைய விட உயர்வா அவ்வளோ அன்பு செலுத்தி வளர்த்துட்டு இருக்காங்க. நல்லபடியா வாழ வச்சுக்கிட்டும் இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் ராகினி ராமநாதன் மேல வச்சிருக்க உண்மையான காதல் மட்டும்தான். ராகினி ராமநாதனோட காதல் ரொம்பவே புனிதமானது. இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.